வணக்கம், இது உங்க Tamil Trends. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நகரத் தொடங்கிய உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை, விஞ்ஞானிகள் கூறுவது என்ன? அண்டார்டிகாவில் உள்ள ஏ டுவெண்ட்டி த்ரீ என்ற பனிப்பாறை உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை என்று அழைக்கப்படுகிறது. லண்டனின் கிரேட்டர் லண்டன் நகரை விட இந்த பனிப்பாறை இரு மடங்கு பெரியது என்று கூறப்படுகிறது. இந்த பனிப்பாறை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஃபில்ஸ்னர் பனிக்கட்டியில் இருந்து உடைந்து தனியாக பிரிந்தது. அது அப்படியே வெட்டேல் கடலில் உள்ள ஓர்கினி தீவில் கடலுக்கு அடியில் சேற்றுக்கு அடியில் சிக்கிக் கொண்டது. இந்த பனிப்பாறை கடந்த முப்பது ஆண்டுகளாக ஒரே இடத்தில் இருந்த நிலையில் தற்பொழுது நகர தொடங்கியுள்ளதை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். உலகில் உள்ள ஒவ்வொரு நாடுகளும் தனித்துவமான புவி அமைப்பை கொண்டிருக்கும். ஒரு நாட்டின் புவி அமைப்பை கொண்ட அந்த நாட்டின் காலநிலை மற்றும் பருவநிலை மாறுபடும். அந்த வகையில் இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் அதிக குளிர் அல்லது அதிக வெப்பம் என்ற காலநிலைகளில் சிக்கி தவிக்காமல் மிதமான காலநிலைகளையே கொண்டுள்ளன. ஆனால் அண்டார்டிகா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் கடுமையான குளிரை சந்திக்கும். இதன் காரணமாக அங்கு நதிகள் மற்றும் கடல்கள் பனியால் உறைந்துவிடும். இவ்வாறு உறையும் நீர்நிலைகள் பனிப்பாறைகளாக மாறும். அந்த பனிப்பாறைகள் பல ஆண்டுகள் வரை அப்படியே இருக்கும். ஒருவேளை எதிர்பாராத சமயங்களில் திடீரென இந்த பனிப்பாறைகள் உருகினால் அதனால் பெரிய ஆபத்துகளும் ஏற்படும் வாய்ப்புள்ளது. இந்த நிலையில்தான் அண்டார்டிகாவில் கடந்த பல ஆண்டுகளாக அசைவில்லாமல் இருந்த பனிப்பாறை ஒன்று முப்பது வருடங்கள் கழித்து நகரத் தொடங்கியுள்ளதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இந்த பனிப்பாறை நகரத் தொடங்கியுள்ளதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். தற்பொழுது இந்த பனிப்பாறையை நகர வைக்கும் நீரோட்டம் அதனை அண்டார்டிக் தீவை நோக்கி நகர்த்தி செல்லும் என்றும், அங்கு வெப்பமான நீரில் கலக்கும் போது இந்த பனிப்பாறை சிறிய சிறிய பனிப்பாறைகளாக உடைந்து தண்ணீருடன் சேர்ந்து உருக தொடங்கும் என விஞ்ஞானிகள் கூறுவது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ்.